இந்த மாதிரி எனக்கு முருகர் மெசேஜ் வருது. அதில் என்ன போட்டிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு அதிசயம் நடக்கும், நீயே ஆச்சரியப்படுவ, பிறகு நன்றி சொல்லவும் நீ வருவ அப்படின்னு சொல்லி போட்டிருந்ததா தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. தொடர்ந்து 3 நாளாகவே அதே மெசேஜ் வருது.
நான்
பணம் ஒருத்தவங்களுக்கு கொடுத்தேன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து ஜென்ஸு தான், ஓகேங்களா, லேடி வந்து கிடையாது. அவங்க பார்த்தீங்கன்னா உள்ளூரும் வேறு, தெரிஞ்சவங்க, ரொம்ப வந்து தெரிஞ்சவங்க அப்படிங்கிறனால அவசரத்துக்கு கேட்டாங்க. அர்ஜெண்ட்டாக கேட்டனால முன்ன பின்ன யோசிக்காமல் நானும் டக்குன்னு கொடுத்துட்டேன். சரி, நம்ம ஊர் தானே, தெரிஞ்சவங்க தானே, அவங்க பிள்ளைங்களும் எங்கள் பிள்ளைங்களும் ஒரே ஸ்கூலில் படித்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொடுத்துட்டேன். வேறு எந்த ரீசனுமே கிடையாது. அவசரத்துக்கு கேட்டனால என்கிட்ட அந்த டயத்துக்கு பணம் இருந்தனால கொடுத்தனே ஒழிஞ்சு வேறு எந்த ஒரு காரணமே கிடையாது. கொடுத்து முடிச்சிட்டேன். நான் அவங்களுக்கு பணம் கொடுத்துருந்தேன்ல, அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் எங்கள் வில்லேஜில் வந்து எல்லாருமே ட்ரிங்க்ஸு சாப்பிட்றவங்க தான். 1-2 பேர் தான் சாப்பிடாதவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் ட்ரிங்க்ஸு சாப்பிட்றனால நான் இப்போ பணம் கொடுத்தே கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் ஆயிடுச்சு. அப்போயெல்லாம் வீட்டில் வந்து அவங்க சொல்லவே இல்லை போல இருக்கு. இப்போ தான் யதார்த்தமாக நான் முருகர்கிட்ட அந்த வேண்டுதல் வேற வைக்கிறேன். இந்த டயத்தில் அவங்க வந்து அவங்க ஒய்ஃபுக்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் தீபா கிட்ட பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு எப்படி சொன்னாங்களோ தெரியலை, அதை வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்கு வீட்டில். இத்தனை மாதமாக சொல்லாதவங்க இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை 2 நாளைக்கு முன்னாடியோ அந்த டைமில் வந்து வீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃப் வந்து என்னுடைய நம்பர் வந்து அவங்கக்கிட்ட இல்லை போல இருக்குது. பக்கத்தில் கடையில் நம்பர் வாங்கிட்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க நம்பருமே என்கிட்ட இல்லை. ஹலோ, நீங்கள் யார் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தான் அவங்க நேம் சொல்லிவிட்டு, இந்த மாதிரி என்னோடய வீட்டுக்காருக்கு நீங்கள் வந்து பணம் 10,000 ரூபாய் கொடுத்தீங்களாம்ல, எப்படி எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுக்குறதுக்கு என்ன காரணம், ஏதாவது ரீசன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அது டபுள் மீனிங்கில் கேட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவங்க சொன்ன உடனே டக்குன்னு பயங்கரமான ஒரு கோவம் வந்துருச்சு. எப்போதுமே மீனராசிக்காரவங்க பொறுமையாக இருந்தாலும் இருப்பாங்க. கோவம் வர்ற மாதிரி யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா கோவம் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கோவம் வரும். அவங்க சொன்னதே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. கோவம் பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே டென்ஷன் ஆகிருச்சு. நான் வந்து அவங்க அவசரமாக கேட்டாங்கன்னு மட்டும்தான் கொடுத்து, இவங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டுக்கு யார் தைக்க வந்தாலும் அவங்களுக்கு அவசரத்துக்கு பணம் இல்லை அப்படின்னா என்கிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுத்து உதவுவேன். அவங்கள்ட்ட எப்போ பணம் கிடைக்குதோ அப்போ வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க, ஃபோனை வச்சுட்டாங்க.
அவங்க.
அவசரத்துக்கு பணம் கேட்டாங்க, நானுமே பணம் கொடுத்து உதவி செஞ்சேன்.